இது பற்றிய கூடுதல் தகவலை தருகிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், தற்போது பொன்முடி அமைச்சராக பதவியேற்ற நிலையில் அவருக்கு மீண்டும் அதே அந்த உயர்கல்வித்துறையே வழங்கப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து தொண்டர்கள் வந்து உற்சாக மனநிலையில காணப்படுறாங்களா? அது பற்றிய விவரங்களை சொல்லலாம்.
தமிழ்நாடு அரசின் உயர்கல்வித்துறை அமைச்சராக பொன்முடி மீண்டும் பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார். சற்று நேரத்துக்கு முன்பாக ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உயர்கல்வித்துறை அமைச்சராக பொன்முடி பதவியேற்றுக் கொண்டிருந்தார். அவருக்கு தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். இந்நிலையில் ஆளுநர் தொண்டர்கள், திமுக தொண்டர்கள் இந்த அளவில் மிகுந்த உற்சாகத்தில் உள்ளனர். அதாவது நிச்சயமாக கூற வேண்டும் என்றால் ஒரு சட்ட போராட்டத்திற்கு பிறகுதான் பொன்முடி அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டிருக்கார் என்று கூறலாம். அமைச்சர் பொன்முடியை மீண்டும் அமைச்சராக நியமிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin ஆளுநருக்கு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்திற்கு பதில் கடிதம் எழுதியிருந்த ஆளுநர் ரவி அமைச்சராக பதவியேற்று வைக்க முடியாது என்று தெரிவித்திருந்தார். இதனை எதிர்த்து தமிழ்நாடு அரசானது உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்திருந்தது. இந்த வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு ஆளுநர் RN ரவிக்கு ஒரு கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருந்தது. அந்த கண்டனத்தில் ஆளுநர் என்ன செய்து கொண்டிருந்தார் என்ற கருத்தை கேட்டு ஒரு கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருந்தது. இந்நிலையில் ஆளுநர் இன்றைக்குள் இது தொடர்பாக முடிவு எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தது. அதன்படி தமிழ்நாடு ஆளுநர் தற்போது RN ரவிக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்துள்ளார். வெகு நீண்ட சட்ட போராட்டத்திற்கு பிறகு, அதாவது தமிழ்நாடு அரசு ஒரு நீண்ட சட்ட போராட்டத்திற்கு பிறகு இந்த பதவியேற்பு விழாவானது நடந்துள்ளார். தொண்டர்கள் மிகுந்த உற்சாகத்தில் உள்ளனர். குறிப்பாக கூற வேண்டும் என்றால் திமுக தொண்டர்களுக்கு இந்த சட்ட போராட்டம் என்பது எப்போதும் புதிதில்லை. திமுகவுக்கு இந்த சட்ட போராட்டம் என்பது எப்போதும் புதிதில்லை. கலைஞர் கருணாநிதிக்கு நினைவிடம் மெரினாவில் நினைவிடம் வழங்குவது தொடங்கி பல்வேறு சட்ட போராட்டங்களில் வென்றுதான் திமுகவானது தற்போது இந்த அளவுக்கு உள்ளது. அதன்படி அது போன்ற ஒரு சட்ட போராட்டத்தில் தான் தற்போது இந்த உத்தரவானது கிடைத்துள்ள நிலையில் திமுக தொண்டர்கள் மிகுந்த உற்சாகத்தோடு தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர்.
கண்ணன், நீங்க குறிப்பிட்டது போல வந்து சட்ட போராட்டம் நடத்தின பிறகுதான் தற்போது இந்த பதவி பிரமாண நிகழ்வு அப்படிங்கிறது நடந்திருக்கு. உச்ச நீதிமன்ற கண்டனத்திற்கும் அந்த உத்தரவுக்கும் பயந்துதான் தற்போது ஆளுநர் இந்த நிகழ்வை வந்து நடத்தியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இது பற்றி அங்குள்ள தொண்டர்கள் என்ன சொல்றாங்க?
நிச்சயமாக இங்குள்ள தொண்டர்கள், அதாவது பெரும்பாலான தொண்டர்களும் கேட்கும் போது திமுகவானது எப்போதும் போராட்டம் நடத்தியே வளர்ந்த இயக்கம் என்று அங்குள்ள தொண்டர்கள் தெரிவிக்கின்றனர். தொண்டர்களிடம் கேட்கும் போது திமுகவையும் போராட்டையும் எப்போதும் நாங்களுக்கு பிரிக்கவே முடியாது, நாங்கள் எப்போதும் போராட்டம் நடத்தியே எங்களது கட்சியை வளர்ந்திருக்கோம் என்று தெரிவிக்கின்றனர். அதே போன்றுதான் இந்த சட்ட போராட்டத்தையும் நாங்கள் பார்க்க வேண்டும் என்றால் திமுகவை பொறுத்த வரைக்கும் சட்ட வடிவில் அவர்கள் போராட்டம் நடத்துவது என்பது அவர்களுடைய வழக்கறிஞர் பிரிவுக்கு பெரிய பலனாக பார்க்கப்படுகிறது. அவருடைய வழக்கறிஞர் பிரிவு உள்ள அனைத்து வழக்கறிஞர்களும் மூத்த வழக்கறிஞர்களும் ஒரு அரசியல் சாசனத்தின்படி பல்வேறு வழக்குகளில் நிபுணத்துவம் பெற்றவர்களாக உள்ளனர். அவ்வாறு சட்ட போராட்டம் நடத்த நாங்கள் இங்கே பெற்றுள்ளோம். தொடர்ந்து இது போன்ற சட்ட போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டே இருக்கோம். இந்த சட்ட போராட்டத்தின் மூலம் கிடைத்த எங்களுக்கு வெற்றியானது எங்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை தருகிறது. அமைச்சர் பொன்முடி மீண்டும், அதாவது பொன்முடி மீண்டும் அமைச்சரானது எங்களுக்கு மீண்டும் மிகவும் மகிழ்ச்சியை தருகிறது என்று தங்களுடைய மகிழ்ச்சியை இங்குள்ள தொண்டர்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன், அதாவது ஆரவாரத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வெளிப்படுத்தி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.